Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களுக்கு வேலைவாய்ப்பு பணியகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. மக்கள் பாரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என பேராசிரியர் எச்சரிக்கை. ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் பேர் மரணம், வெளியான அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட பெண். தென்னிலங்கையில் மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு. அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஆறு அரசு நிறுவனங்களில் ஊழல் மோசடி, சிஐடிக்கு செல்லும் முக்கிய அறிக்கை. ஜூலை மாதத்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். கண்டியில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இருவர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்கள் மூலம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வழங்குவதாக கூறி பணம் வசூலிக்கும் மோசடிகள் அதிகரித்து வருகின்றன. இந்த வகையான மோசடிகளில் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அங்கீகரிக்கப்படாத நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஊடாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை தேடுவது பாதுகாப்பற்றது. எந்த ஒரு பணமும் செலுத்துவதற்கு முன் பணியகத்தின் அங்கீகாரம் பெற்ற முகவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்களிடம் கோரப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்துக்கிடமான வேலைவாய்ப்பு விளம்பரங்களை வேலைவாய்ப்பு பணியகத்தின் இணையதளத்தில் அல்லது அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்தில் அறிவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொத்து வரியை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இலங்கைக்கு உள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் கோபாலபிள்ளை அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் சொத்து வரி விதிக்கப்படும் இடத்து மக்கள் பாரிய நெருக்கடியை சந்திக்க நேரிடும். பொருளாதார நெருக்கடி இன்னமும் முடிவுக்கு கொண்டுவரப்படவில்லை. தரவுகள் ஒழுங்குமுறையில் இல்லாமையினால் சொத்து வரியை விதிப்பது இலகுவானது அல்ல. சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கியமான நிபந்தனைகளில் சொத்து வரி உள்ளடங்கியுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சொத்து வரியை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இலங்கைக்கு உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் வருடம் ஒன்றுக்கு சுமார் பன்னிரண்டாயிரம் பேர் விபத்துகளினால் உயிரிழப்பதாக மீண்டும் ஒரு முறை நினைவூட்டப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விபத்து தடுப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்தியர் சமித ஸ்ரீதுங்க இதனை தெரிவித்துள்ளார். விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் தேசிய விபத்து தடுப்பு வாரம் கடந்த ஏழாம் தேதியிலிருந்து நேற்று வரை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். மாத்தறை போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றுக்கு செல்லும் பாலத்தின் கீழ் அடையாளம் தெரியாத பெண் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட சடலம் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஒரு பெண்ணின் சடலம் என்றும் அவரது அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் சுமார் ஐந்து அடி உயரம் கொண்டவர் என்றும் கருப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த விடயம் குறித்து மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொஸ்கட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உந்தூர்லியில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொஸ்கட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பழம்பட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த நபர் கொஸ்கட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி என தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்கள் தொடர்பான விவரங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. புத்தளம் முதல் கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையிலான கடற்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டராக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அப்பகுதிகளில் கடல் அலை வேகம் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரை அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குறித்த கடற்பகுதிகளில் படகு பயணங்களை செய்ய வேண்டாம் எனவும் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆறு அரசு நிறுவனங்களில் நடந்த ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் தொடர்பான அனைத்து தகவல் அறிக்கைகளையும் சட்ட நடவடிக்கைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு முடிவு செய்துள்ளது. அதன்படி தேசிய இரத்தினக்கல் ஆபரண அதிகார சபை, தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, சப்ரகமுவ பல்கலைக்கழகம், காணி சீர்திருத்த ஆணைக்குழு, மகாபுல அறக்கட்டளை நிதியம் மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவமனை ஆகிய ஆறு நிறுவனங்களில் நடந்த ஊழல் தொடர்பான அறிக்கைகள் சிஐடியிடம் ஒப்படைக்கப்படும் என அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவர் நிசாந்த சமரவீர தெரிவித்துள்ளார். மேற்கண்ட நிறுவனங்களில் நடந்த ஊழல் மற்றும் மோசடி தொடர்பான கடுமையான வழக்குகள் தனித்தனியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கருவூல பரிவர்த்தனை தொடர்பான அறிக்கையும் இந்த நாட்களில் தயாரிக்கப்பட்டு வருவதாக நிசாந்த சமரவீர மேலும் கூறினார். இந்த வருடத்தின் ஜூலை மாதத்தின் முதல் எட்டு நாட்களில் நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை மாதத்தின் முதல் எட்டு நாட்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பத்தாயிரத்து நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆகும். இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் பனிரெண்டு லட்சத்து பதினாறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் கசலக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கசலக்க ஹெட்டிப்பொல வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக கசலக்க போலீசார் தெரிவித்துள்ளனர். உடவளவிலிருந்து ஹெட்டிப்பொல நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முன்னால் பயணித்த சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் விபத்தின் போது மோட்டார் சைக்கிளின் சாரதியும் சைக்கிளில் பயணித்த மற்றொருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் மகியங்கனை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். பரவத்தன மற்றும் கசலக்க ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனும் எழுபத்தி மூன்று வயதுடைய வயோதிபருமே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.